வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸ் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இல்லைனா பீட்ரூட்டை வந்து சமைத்து எடுத்துக்கணும் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு தடவை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலுமே நமக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதன் மூலமாக நமக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து குறைந்த ரத்த அழுத்தத்திற்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதாவது தினமும் நம்ம எட்டு அவுன்ஸ் வரை பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னா சிஸ்டாலிக், டயஸ்டோலிக் போன்ற ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சிக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் கலக்கும்போது நைட்ரிக் அமிலமாக மாறிடும். இது வந்து ரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும். இதனால் ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த உயர் ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். தினமும் அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் வந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லைனா வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த உயர் ரத்த அழுத்தம் அது வேகமாக உங்களுக்கு கண்ட்ரோலில் வரதை நீங்கள் உணர முடியும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு சீரான அளவில் பாய ஆரம்பிச்சது அப்படின்னா பிபி பிரச்சனை வந்து விடுபடலாம். ஒருவேளை நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த பிபி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த உயர் ரத்தத்தை உயர் ரத்த அழுத்தத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடற்பயிற்சிக்கு தேவையான எனர்ஜியை பீட்ரூட் ஜூஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதால பிளாஸ்மா நைட்ரேட்டுடைய அளவை பீட்ரூட் ஜூஸ் வந்து அதிகரிக்கும், உடல் செயல்திறனை அதிகரிக்கும்ன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. எனவே நீங்கள் தினமும் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அல்லது பீட்ரூட்டை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் பத்து கிலோமீட்டர் தொலைவை பன்னிரெண்டு வினாடிகளை உங்களால் கடக்க முடியும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆக்சிஜன் சக்தி செலவாகுவதை வந்து உங்களால் குறைக்க முடியும். தினசரி நீங்கள் ஜிம்முக்கு சென்று கடுமையான உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா நிறையவே உங்களுக்கு வந்து எனர்ஜி தேவைப்படும். அதனால் பொதுவாக அவங்களாம் அதிக புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது வழக்கம் தான். ஸோ அதை வந்து நீங்கள் ஜிம் வந்து ப்ரெஸ்கிரிப்ஷன் பண்ணுறதை நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க. ஸோ அது வந்து நீங்கள் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் வந்து குடிக்கலாம். அது உங்களுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும். அந்த ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ணுறக்கூடியதுக்கு ப்ளஸ் தசைகளுக்கு உடலுக்கு வந்து ஒரு ஆற்றலை வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து நமக்கு கொடுக்கும். இதய நோய்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். இதய செயலிழப்புக்கு உள்ளவர்கள், இதய செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா தசைகளை வலிமை பெற செய்கிறதுக்கு, அதாவது அந்த இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நைட்ரேட் வந்து இதயத்திற்கு அதிக அளவிலான ஆற்றலை கொடுக்குது, ஒரு எனர்ஜியை கொடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதய தசைகளை சீராக இயங்க வைக்கிறதுக்கு, அதே போல் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைத்து ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்திற்கு சீரான அளவில் கொடுக்கறதுக்குமே பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதயம் செயலிழப்பு இருக்கிறவங்களாம் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கும் பொழுது ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இதய தசைகள் வலிமை பெறும், மாரடைப்பு பக்கவாதம் ஏற்படக்கூடிய அந்த அபாயமெல்லாம் குறைந்து போயிடும். இதய துடிப்பு வந்து பன்மடங்கு அவங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். அதாவது இதயம் பலம் பெறும், இதய துடிப்பு சீரான லெவலில் இருக்கும். டிமென்ஷியா ஏற்படுவதை குறைக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். டிமென்ஷியா அப்படின்றது மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக எடுத்து செல்வதால் தடைபடக்கூடிய ஏற்பட தடைபடுவதால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆய்வின்படி வயதானவர்களுடைய மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு நைட்ரேட்டுகள் உதவிகரமாக இருக்கின்றதை கண்டுபிடிச்சாங்க. மேலும் நினைவுத்திறன் இழப்பை பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ண குறைக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை போல பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸை குடித்ததுக்கப்புறம் மூளையை வந்து எம்ஆர் ஸ்கேன் செஞ்ச போது தெரிய வந்தது என்னென்னா முன்பக்க மூளையில் அதிக ரத்த ஓட்டம் பாய்வது தெரிய வந்திருக்கு. ஸோ முன்பக்க மூளை அப்படின்றது அறிவாற்றல், சிந்தனை, நம்மளுடைய நடத்தை ஆகியவற்றோடு தொடர்புடையது. எனவே டிமென்ஷியாவை தடுக்கிறதுக்கு, அதை குறைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் உயர் நைட்ரேட் திறன் உங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலமாக நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நமக்கு எந்த விதமான மூளை தொடர்பான, ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படாது. எடையை முறையான அளவில் பராமரிக்கிறதுக்கு நம்ம பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து மிக குறைந்த கலோரிகளை வந்து கொண்டிருக்கு. இதில் எந்த விதமான கொழுப்பு பொருட்களுமே கிடையாது. இதை வந்து காலையை நம்ம ஸ்மூத்தியாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா போதுமான ஊட்டச்சத்து மற்றும் அந்த நாள் முழுவதுமாகவே தேவையாக நமக்கு வேண்டிய எனர்ஜியை நம்ம பெறுவோம். இதனால் தேவையில்லாமல் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஸோ அந்த கொழுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய கிரேவிகள், நொறுக்கு தீனிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதிலிருந்து விடுபடுவதால் அதிகமாக நம்மளுடைய உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே போகாது. அதனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்களை மட்டுமே நம்ம கலோரிகளை எடுத்துக்கொள்வோம். ஸோ இதன் மூலமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு வெளியேற்றிவிடும். ஸோ அந்த கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் நமக்கு வந்து எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிடும். கொழுப்புகள் வந்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்படும் பொழுது நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. எந்த நோயுமே இல்லாமல் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.